பிரியமானவர்களே, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஏன்னா இன்னும் தீபாவளியத்துக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பட்டாசுலாம் வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால தான் நான் ஒரு பையன் என்ன பண்ணான், காசெல்லாம் நிறைய சேர்த்து வச்சான். சேர்த்து வச்சு பட்டாசு வாங்கணுன்ட்டு அந்த காசு எடுத்து வேக வேகமாக என்ன பண்ணுறான், பட்டாசு கடைக்கு தேடி போகிறான். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைங்க ட்ரெஸ்ஸு கூட ஒழுங்காக போட முடியாத, சாப்பிட முடியாத, வரவங்க போகிறவங்க கிட்டலாம் நம்ம தான் கையேந்தி கேட்டுன்னு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே மனசுக்குள்ளே நம்ம இந்த பட்டாசை வாங்கி நெருப்பாக ஆக்கிறத விட அவர்களுக்கு ட்ரெஸ்ஸும் ஏதாவது ஆகாரத்தை கொடுத்தோம்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும், மன நிறைவாகவும் இருக்கும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறான், வேகமாக போய் ட்ரெஸ் கடையில் ட்ரெஸ்ஸை வாங்கின்னு அவனுக்கு வேண்டிய பலகாரம்லாம் வாங்கி வந்து கொடுத்து உடனே அவங்க என்ன பண்ணான், அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிக்கின்னு அந்த ஆகாரத்தெல்லாம் சாப்பிட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாக அவனுக்கு நன்றி சொன்னாங்க. வேதாகமத்தில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் மூணு இருபத்தி ஏழுல, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்ற அந்த வசனத்தின்படி அந்த மகன் வந்து அந்த பிள்ளைகளுக்கு செய்தான். அதனால அவனையும் அவன் குடும்பத்தாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். நீங்களும் அதை செய்வீங்களா?